IKIGAIன்னு ஒரு புக் ரீசன்ட் டைம்ஸ்ல நான் படித்தேன். ரொம்ப பாப்புலராக எல்லாருமே அதை வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. உண்மையாகவே மிக அற்புதமான ஒரு புத்தகம். நான் படித்த வரையிலுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. IKIGAI அந்த புக்கோட அர்த்தமே நம்மளோட வாழ்க்கைக்கான நோக்கத்தை கண்டுபிடிச்சி அதை நோக்கி நம்ம பயணிக்கிறது. அது அந்த நோக்கத்தை கண்டுபிடிச்சி நம்ம பயணிக்கும் போது நம்ம எல்லையற்ற ஒரு மகிழ்ச்சியில நம்ம இருப்போம். அதுதான் வந்து IKIGAI. அது ஜாப்பனீஸ் சீக்ரெட்டுன்னு கூட சொல்றாங்க. இப்போ அந்த புக்ல ஒரு முக்கியமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஜப்பான்ல ஓகினாவா அப்படின்னு ஒரு தீவுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களாம். நோய் எதுவுமே இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா அங்க வந்து 100 வயசு 110 வயசு வரைக்குமே மக்கள் ஆரோக்கியமா அவங்களோட டெய்லி வேலைகளை வந்து அவங்களே செஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க? அது ஏன் அந்த மக்கள் மட்டும்?
அவங்க மனநிலை காரணமா இருக்கு.
ஆமா சார், நிச்சயமா மனநிலை வந்து ரொம்ப முக்கிய காரணம். அவங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணும் போதுமே ரொம்ப ஹாப்பியா பண்றாங்க. எஸ் சார், என்னது? ஓகே. எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ் இருக்கும். சிலருக்கு வந்து சமைக்கும் போது, சிலருக்கு பாட்டு பாடும்போது, சிலர் அவங்க ஆசைப்பட்ட வேலைக்கு போகும்போது. இப்போ வந்து நான் வந்து டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஒருத்தவங்க ரொம்ப ஒரு ஆசையோட கனவோட இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் நல்ல அவங்க பிடிச்ச ஒரு ஸ்கூல்ல அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவங்க பசங்களுக்கு பாடம் நடத்தும் போது ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி இருக்கும். அவங்க வந்து நிதானத்திலே இருக்க மாட்டாங்க, பறந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வேலை, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்கூலு, அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான சம்பளம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களோட ஹாப்பினஸ் ஜஸ்ட் இமேஜின் கூட நம்மளால பண்ணி பார்க்க முடியாது. அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸை கொடுக்கும். அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா எல்லாருக்கும்? ஈவன் அது சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
மேம், அதாவது இயற்கை சார்ந்த வாழ்க்கை, அவங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கை, சந்தோஷமா அவங்க வாழ்க்கை துணையோட வாழ்றதுனாலதான்.
Yes sir, correct. அவங்கள பிடிச்ச வாழ்க்கை துணை கூட அவங்க வாழ்றது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் சார். வேற யாராவது?
நமக்கு பிடிச்ச எந்த விதமான விஷயமும் நமக்கு மகிழ்ச்சியை தரும்.
ஆமா சார். நமக்கு இதுல பாருங்களேன், அந்த புடிச்ச அதுதான் அதுல மெயின். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம புடிச்சு பண்ணணும். அதுதான் இந்த இக்கிகையோட ஒரு ஸ்பெஷல் ஒரு ஃபீச்சர். எல்லாமே புடிச்சு பண்ணாவே நல்லா தானே சார் இருக்கும். அதுதான் இங்க சொல்ல வராங்க. இப்போ அந்த ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அப்படிதான் பண்றாங்க. சமைக்கிறதுல இருந்து, கார்டனிங் பண்றதுல இருந்து, யாராவது ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ அவங்க ஊருக்கு வந்தாலே அவங்கள வந்து ஒரு பிரதர் மாதிரி சிஸ்டர் மாதிரி ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ அன்பு கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி தராங்க. இது இல்லாம இப்போ அந்த ஊர் மக்கள்லயே யாருக்காவது இல்லை எந்த குடும்பத்திலயாவது ரொம்ப வறுமை பஞ்சம், அவங்க சாப்பாடுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு அவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்பிங் டெண்டன்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன உதவி தான் பண்ணியிருப்போம். அந்த உதவி வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணும்போது அவங்களோட முழு ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஆசீர்வாதம் நீங்க என்னைக்காச்சும் கஷ்டப்படும் போது அது வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். ஏதாவது ஒரு விதத்துல வந்து நமக்கு கை கொடுக்கும். நம்ம ஹெல்ப் பண்ண பர்சனே தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு இல்லை, ஏதாவது ஒரு விதத்துல வரும். இது மாதிரி அவங்களோட ஹாப்பினஸ்க்கான லைஃப் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணும்போது அவங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்படிலாம் இருந்தோம், இதனாலதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்குன்னு. அதுல ரொம்ப முக்கியமான அந்த ஒரு 4 விஷயங்கள் வந்து இதுதான். First food. ஃபுட்டுனாலே எல்லாருக்கும் வந்து ஹாப்பினஸ் தான். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பாடுனாலே கண்டிப்பா அது ஒரு சந்தோஷம்தான். ஆனா அந்த சாப்பாடையுமே எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணுன்றத ஒரு டிப்ஸ் மாதிரி அவங்களோட ஜாப்பனீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 80% வந்து உங்களோட வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா நீங்க சாப்பிட்றத நிப்பாட்டிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் 80% ஃபுல்லாக இருக்கணும்? அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். அது ரொம்ப ஈஸி. இப்போ எப்பயுமே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்ல பசி இருக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு பசி இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட செரிமானம் நல்லா நடக்கும். பசிக்காம சாப்பிட்டா செரிமானம் கண்டிப்பா நல்லா நடக்காது. ஸோ அவங்க நல்லா பசிச்சு சாப்பிடணும்னு சொல்றாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் 80% உங்க வயிறு ஃபுல்லானோடனே சாப்பிட்றத நிப்பாட்டிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நீங்க நல்லா பசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. சாப்பிட்டோடனே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல, அப்பாடா இந்த சாப்பாடு மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட சாப்பிட்றத நிப்பாட்டிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம வயிறு ஃபுல்லா தொண்டை வரைக்கும் அப்படியே அடைச்சு சாப்பிட்ருப்போம், எந்திரிச்சு, அதாவது கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம், எந்திரிச்சு கை கூட கழுவ முடியாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாலாம் சாப்பிட்டோம்னா நம்மளால் டைஜஸ்ட் பண்ணுறதுக்குமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு இப்போ ஒர்க்கு ஒரு ஆஃபீஸில் இருக்கோம், இல்லை ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருக்கோம், அங்கே நம்ம வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ருக்கோன்னா அடுத்து அந்த வேலையை நம்மளால் பண்ணுறதுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் நமக்கு பத்தாது. நம்மளோட முழு கான்சன்ட்ரேஷனுமே நம்மளோட சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதுக்கு அதுக்கான எனர்ஜிக்கு மட்டுமே ஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ உங்களோட எந்த எனர்ஜியுமே உங்களோட மூளைக்கு போகாது. மூளையை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இருக்காது. எல்லாமே வந்து டைஜஷன் பண்ணக்கூடிய அந்த ஸ்டொமக் ரீஜன்கிட்டயே வந்து எல்லாமே வந்து போயிடும். இதை வந்து ஜாப்பனீஸ் அவங்களோட சீக்ரெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே தான் மெடிக்கல் சயின்ஸ், அதாவது நேச்சுரோபதிலையுமே மித்தஹாரான்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. மித்தஹாரானா இவங்க வந்து ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் 80% ஃபுல்னு சொல்லிட்டாங்கல்ல. மெடிக்கல் சயின்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 100% நம்ம வயிறு இருக்குது அளவு, அதில் 50% வந்து நம்ம சாப்பிடணும். பாக்கி இருக்கக்கூடிய 50%ல 25% தண்ணி குடிக்கணும். ரிமைனிங் இருக்கக்கூடிய 25% வந்து எம்டியாக விட்டுறணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் அது நல்ல செரிமானத்துக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். நீங்கள் 100%உமே சாப்பிட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த உணவு குழாய் வரைக்கும் தண்ணிலாம் குடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அது செரிமானம் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் உங்களோட கவனம் எல்லாமே வந்து செரிமானத்துல தான் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, என்னைக்காச்சும் சண்டே பிரியாணி சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சோடாலாம் குடிச்சிட்டா அந்த இடத்துல இருந்து கூட நம்மளால எந்திரிக்க முடியாது. அதுதான் ஜாப்பனீஸோட சீக்ரெட். அவங்களோட கோலை நோக்கி அவங்க போகணும் அப்படின்னா வயிறு வந்து பாதி தான் இருக்கணும், லைட்டாக இருக்கணும். அப்போதான் கவனம் வந்து அவங்களோட கோல்ல இருக்கும், வயிற்றுல இருக்காது. அதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் சீக்ரெட்டாக சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட் அதிகமாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்னன்னா, நம்ம டெய்லியும் இப்போ இந்த பொல்யூஷனு, அன்ஹெல்த்தியான ஃபுட்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதனால நம்ம உடம்புல வந்து ஃப்ரீ ரேடிக்கல்னு ஒரு நச்சு பொருள் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஃப்ரீ ரேடிக்கலை அகெயின்ஸ்டாக அதற்கு கொல்றதுக்கு, அதை அழிக்கிறதுக்குன்னு ஆன்டி ஆக்சிடென்ட் தேவைப்படும். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நேச்சுரலாக நிறைய ஃபுட்டில் வந்து இருக்குது. பன்னீர், கேரட், பாகற்காய், கேபேஜ், ஆனியனில் கூட அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு, இங்கே நிறைய பேருக்கு வந்து அது பிடிக்காது, மெயினாக சின்ன பசங்களுக்கு. ஆனால் அதில் அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்னதான் கெட்டதை எடுத்துக்கிட்டாலும், பொல்யூஷனான என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருந்தாலும், அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கும் போது அது எல்லாத்தையுமே அதை பேலன்ஸ் பண்ணிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் சீக்ரெட். இதை நம்ம எல்லாருமே வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். எல்லாருமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஒரு சீக்ரெட்டை. Next exercise.
எக்ஸசைஸ் ஜென்ரலாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வாக்கிங்கோ ஜாகிங் இது இல்லாமல் நம்ம சில நிறையா யோகா தெரியும், யோகாவில் சூரிய நமஸ்காரம் பண்ண தெரியும், எக்ஸசைஸ் அவங்க ஓனாக பண்ணுவாங்க, ஆன்லைனில் நிறைய யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே கரெக்டு தான். அவங்க சொல்கிற மெயின் கண்டென்ட் இதில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாச்சும் ஒரு 1 hour நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் நம்ம உடம்புக்காக. அப்படி பண்ணும்போது நமக்கு அதில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸுமே, ஆக்டிவாக இருக்கிறது, எனர்ஜியாக இருக்கிறது, பிரிஸ்காக இருப்போம். நம்ம எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, யோகா, எக்ஸசைஸ்லாம் நம்ம என்ன பண்ணாலுமே நம்ம பிரிஸ்காக இருப்போம். பிரிஸ்காக இருக்கும்போது நம்மளோட கோல் நோக்கி ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்மளோட மைண்ட் நமக்கு வழிவகுக்கும். அப்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுதான் இது எல்லாமே ஹாப்பினஸ்க்கான ஒரு வழி. அது எப்படிலாம் போகலாம், நம்ம டெய்லி பண்ணிட்டு இருக்க விஷயத்துல 1-2 ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணும்போது நம்மளோட கோல் நம்ம அடைவோம். அந்த கோல் நம்ம அடையிறது மூலயமா நம்ம ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். கோல்ன்றது இந்த படிக்கிற பசங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கோல் தான். அப்பா அம்மாவுக்கு அவங்களோட பசங்களை நல்லா பார்த்துக்கணுன்றதே ஒரு பெரிய கோல் தான். அது மாதிரி படிக்கிறவங்களுக்கு தான் இருக்கணும் கோல் அப்படின்லாம் கிடையாது. எந்த வயசுலேயும் வந்து நம்மளோட கோல் வந்து நமக்கு இருக்கலாம். Next relationship, social relationship. ரிலேஷன்ஷிப்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், லவ்வர்ஸ்குள்ளே மட்டும் கிடையாது. சோஷியல் ரிலேஷன்ஷிப்புன்னு பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, ஜாப்பனீஸ் வந்து அவங்க புதுசாக பார்க்குற மக்களை கூட அவங்களோட பிரதர்ஸ் மாதிரி, சிஸ்டர்ஸ் மாதிரி, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே தான் இங்கே சொல்ல வராங்க. எல்லார்கிட்டையுமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஹெல்ப் பண்ணணும், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும். எந்த ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டி, சோஷியல் ஈவெண்ட் நடந்தாலும் நம்ம அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால எப்படி ஹாப்பினஸ்ஸை நம்ம யோசிக்கலாம். ஏன் அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நம்மளோட கவலைகள்லாம் மறந்துட்டு அங்கே என்ன நடக்குதுன்றதுல தான் நம்ம கவனத்தை செலுத்துவோம். சுற்றி இருக்கிற மக்களை பார்ப்போம். அவங்களுக்கு சில பேர் நம்ம நடந்து போயிருப்போம், சிலர் நடக்க முடியாமல் வீல் சேர் வச்சுட்டோ வாக்கர் வச்சுட்டோ வந்திருப்பாங்க. அப்போ பார்க்கும்போது நம்மளால நடக்க முடியுதேன்றது ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. நீங்கள் வெளியில வந்து ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கும் போதோ இல்லை சும்மா வெளியில நீங்க போயிட்டு வந்தாலே அந்த ஒரு நமக்கு ஒரு ஒரு அமைதி நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு டெய்லி ஒரு நியூ சுச்சுவேஷன்ஸை வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நியூ சுச்சுவேஷன்? நம்ம வந்து எப்பவுமே கம்ஃபர்டாகவே வந்து இருப்போம். இது வந்து அடிக்கடி நம்ம எல்லாருமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், come out from your comfort zone. அதாவது நம்ம வந்து இப்போ ஈஸியாக நம்ம இப்போ ட்ரைனிங் கூட நம்ம எடுத்துக்கலாம். சிலர் வந்து நான் இந்த டாபிக் தான் எடுப்பேன், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு அதிகமாக எனக்கு வந்து ஃபீட்பேக்கில் வந்து இதுதான், நீங்கள் ஒரே மாதிரியான டாபிக் ரிலேட்டடாக போகிறீங்க, நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியில் வரும்போது நான் நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச டாப்பிக்கே நான் ட்ரைனிங் எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்ச கண்டென்ட் தானே, அதில் ஏதாவது நம்ம ஆல்டர் பண்ணி நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுவேன். இப்போது நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரும்போது நமக்கு அந்த டாபிக் வந்து அவ்வளோ பரிச்சயமானது கிடையாது. நம்ம அதை பற்றி நிறையா லேர்ன் பண்ணுவோம். அந்த லேர்னிங் பர்பஸ்க்காக தான் come out from the comfort ஜோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து சோஷியல் ஆக்டிவிட்டி, சோஷியல் ரிலேஷன்ஷிப்பில் தான் அடங்கும். இதையும் அவங்க வந்து ஒரு சீக்ரெட்டாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோல். நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து கோல் இருக்கும். அந்த கோலை வந்து அடையிறதுக்கு நம்ம நிறைய முயற்சி எடுப்போம். சம்டைம்ஸ் அது வந்து தோல்வியாக கூட போகலாம். அதனால நம்ம தப்பான முடிவும் நமக்கு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு தெரப்பி சொல்லியிருக்காங்க அவங்க, லோகோ தெரப்பின்னு சொல்லி. இப்போ இதை நம்ம ஒரு எக்ஸாம்பிளோடய பார்க்கலாம். ஒரு 11 வயசு பையன் வந்து இறந்துடுறான். அந்த சோகத்தை தாங்க முடியாமல் அந்த அவங்களோட அம்மா என்ன பண்ணிடுறாங்க, அந்த அவங்களோட இன்னொரு பையனையும் கொன்னுட்டு தானும் சூசைட் பண்ணிக்கலாம்னு நினச்சி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால அது பண்ண முடியல. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு சுற்றி இருக்கிறவங்க ஒரு கிளினிக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஒரு சைக்காலஜிஸ்ட் அவங்க அந்த கிளினிக் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவரோட ட்ரீட்மெண்ட் மெத்தட் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி எல்லா பேஷண்ட்டையும் வந்து ஒரு குரூப் டிஸ்கஷனில் வந்து இன்வால்வ் பண்ண வைப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கு நடந்த சோகமான விஷயத்த வந்து ஷேர் பண்ணிப்பாங்க எல்லாரும் முன்னாடியும். அதே மாதிரி இந்த அம்மாவையும் வந்து ஷேர் பண்ணிக்க சொல்கிறாங்க. இவங்க தன்னோட எல்லா கதையும் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த மாதிரி பையன் இறந்துட்டான், என்னால் அந்த வருத்தத்தை தாங்கிக்க முடியல, அதனால தான் நான் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்தேன்னு சொல்லி அழுதுகிட்டே அவங்களோட கதையை சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ இந்த தெரப்பிஸ்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு ஒரு ஃபீமேல் பேஷண்ட் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை நீங்கள் உங்களை இமேஜின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் இருக்கீங்க, அவ்வளோ சொத்து இருக்குது, வீடு, பங்களா, கார் எல்லாமே நிறைய இருக்குது, உங்களுக்கு வயசாயிடுச்சு, படுத்த படுக்கையில இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பசங்க கூட கிடையாது, உங்களை பார்த்துக்கிறதுக்குன்னு பசங்க, உங்களோட பசங்கன்னு யாருமே இல்லை. அந்த நேரத்தில் உங்களோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபீமேல் பேஷண்ட் கிட்ட கேட்குறாங்க தெரபிஸ்ட். அதுக்கு அவங்க உடனே சொல்கிறாங்க, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தமே கிடையாது, பசங்களே இல்லை, என்னை பார்த்துக்கிறதுக்குன்னு யாருமே இல்லைன்னா அது என்ன வாழ்க்கை அது அப்படின்னு சொல்லி உடனே அவங்க சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ இந்த பையனோட அம்மா அழுதுட்டே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த என்னோட பையனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே முடக்குவாதம், அதாவது ரெண்டாவது பையனுக்கு, அவங்க கொல்லணும்னு முயற்சி பண்ண அந்த பையனுக்கு முடக்குவாதம் இருந்திருக்கு. அவன் இந்த பூமியில பிறந்திருக்கான்னா கடவுள் வந்து அவனோட பிறப்புக்கு ஏதாவது ஒரு நோக்கம் வச்சுதான் இந்த பூமிக்கு அமைச்சிருப்பாரு. அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றுறதுக்கு நான் அவன் கூடவே இருந்து நான் அவனை பார்த்துக்கணும், நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி அழுதுட்டே அந்த கிளினிக்ல இருந்து வெளியில போறாங்க. இது வந்து லோகோ தெரப்பி. அவங்க சைனீஸ் ஜாப்பனீஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது லோகோ தெரப்பின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கைக்கான கோலை அவங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது தான். இதை தெரபிஸ்ட் தான் பண்ணணும்லாம் இல்லை, நம்மளே அமைதியா உட்கார்ந்து யோசிச்சாலே நம்ம வாழ்க்கைக்கான கோலை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து எமோஷன் இல்லாம எடுக்கக்கூடிய ஒரு தெரப்பி. நம்ம எமோஷன்ஸையும் வந்து இதுல வந்து நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும்னா அதை மொரிட்டா தெரப்பின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட எமோஷன்ஸ் தான் என்ன, நம்மளோட பயம், கவலை, சோகம், இது எல்லாமே எமோஷன்ஸ் தான். அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும், அதுல நம்ம கவனத்தை செலுத்தக்கூடாதுன்னு நினைச்சோம்னா அதோட விபரீதமா போயிடும் அதோட முடிவு. இந்த புக்ல எமோஷன்ஸை கிளைமேட் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. கிளைமேட்டை நம்ம இன்னைக்கு மழை வரும், நாளைக்கு வெயில் அடிக்கும்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் தான் பண்ண முடியும். ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அது விளைவு ரொம்ப தீவிரமா ரொம்ப அதிகமா போயிடும். அதே தான் எமோஷன்ஸுமே. நம்ம எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த நேரத்துல நமக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணிடுங்க. எனக்கு வந்து கத்தணும் இல்லை அழுகணும் அப்படின்னா அழுதுருங்க. அதுக்கப்புறமா நம்மளோட கோலை வந்து நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அந்த கோல் நோக்கி போடுற அந்த டிராவல்கான வழி வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக ட்ராவலும் பண்ணிடலாம். இந்த ஒரு 4 விஷயம்தான் அவங்க வந்து நம்மளோட ஹாப்பினஸ்க்கும் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. Food, exercise, social relationship and goals. இது இல்லாமல் மெயினாக அந்த IKIGAI, அதாவது நம்மளோட கோலை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறது, அதுதான். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயம் இருக்கலாம். அதாவது நம்ம பிடிச்ச விஷயம்னு ஃபஸ்ட்டு சொன்னோம். ஆனால் பிடிச்ச ஒர்க்குன்னு ஒன்று இருக்கும்ல. நம்ம இதில் வந்து பாட்டு பாடுறது, சிங்கிங், அந்த ஒர்க்கை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு? எனக்கு பாட்டு பாட பிடிச்சிருக்கு, அது வந்து what you லவ்னு சொல்லிட்டு வரும். ஆனால் இப்போ அந்த பாட்டு பாடுறதையே நான் நல்லா பாடினேன்னா அது வந்து ரெண்டும் சேர்ந்தது என்னோட பேஷன். சும்மா எல்லாரும் தான் பாடுவாங்க, ஆனால் நல்லா பாடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமும் நான் அந்த பிடிச்ச விஷயத்தையே நல்லா பண்றேன்னா இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து பேஷன். இப்போ நான் ஒரு விஷயம் பிடிச்சி பண்றேன், அதை நான் நல்லாவும் பண்றேன், அதுக்கு எனக்கு சம்பளமும் கிடைக்குதுன்னா அது வந்து ப்ரொஃபஷன். ஆனா நம்மள நிறைய பேர் ஒரு விஷயத்த நல்லா பண்ணுவாங்க, அதுக்கு நிறைய சம்பளமும் கிடைக்கும், ஆனா அவங்களுக்கு பிடிச்சி பண்றாங்களான்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஸோ நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த பிடிச்சி அதை நல்லா பண்ணோம்னா அதுக்கான ரிசல்ட் வந்து பல மடங்கு இருக்கும். இப்போ அதே தான், நான் ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்றேன், நல்லாவும் பண்றேன், எனக்கு அதுக்கான சம்பளமும் கிடைக்குது. அந்த நான் பண்ற விஷயம் மக்களுக்கும் தேவைப்படுது. அதாவது நான் இப்ப பாட்டு பாடுறது மூலியமா ஒரு 4 பேராச்சும் அந்த பாட்டு கேட்கும் போது நிம்மதியா இருக்காங்கன்னா அதுதான் வேர்ல்டோட நீட்ஸ். அதையும் நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன்னா என்னோட பேஷன், ப்ரொஃபஷன், வொகேஷன், மிஷன் இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆயிடும். என்னோட இக்கிகையை நான் வந்து அடைஞ்சிருவேன். இது மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயம். இப்போ சில பேருக்கு வந்து சமைக்கிறது பிடிக்கும், அவங்க நல்லாவும் சமைப்பாங்க, அதுக்கு நல்ல சேலரியும் வாங்குவாங்க. சாப்பாடு ஆப்வியஸாக எல்லாருக்குமே தேவைதான். அது மாதிரி பிடிச்சி நிறைய விஷயம் வந்து நமக்கு இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து பெருசாக அதில் வந்து கவனத்தை செலுத்த மாட்டோம். இன்னொன்று, நம்ம கவனத்தை செலுத்தலைனாலுமே சுற்றி இருக்கிறவங்களாம் சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் நல்லா பண்ணுங்க. அது எந்த விதத்தில் ஒரு பெய்டு வெர்ஷனா, அதாவது இன்கம் வரக்கூடிய விஷயமா நம்ம ஆக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா யோசிங்க. அதை மக்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஒரு விஷயமா மாற்றி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ரீம் ஒரு ஹாப்பினஸ்ல இருப்போம். அதுதான் வந்து இங்கே ஸ்டேட் ஆஃப் ஃப்ளோ, திளைத்திருக்கும் நிலைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிலருக்கு வந்து சமைச்சாங்கன்னா டைம் போகிறதே தெரியாதுல்ல, அதே தான் அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்துல டைம் போகிறதே தெரியல அப்படின்னு நம்ம இருக்கோமோ அதுதான் நமக்கு பிடிச்சி நம்ம நல்லா பண்ற விஷயம். அப்படி நீங்க எந்த விஷயத்த பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிங்களேன், கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது, சிலருக்கு கிளீன் பண்ணும்போது கூட, வீடு கிளீன் பண்ணும்போது கூட அவங்களுக்கு வந்து நேரம் போறதே தெரியாது. அவங்களுக்கு சுத்தமா வச்சுக்கணும்னு மட்டும்தான் அவங்க நினைப்பாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே விஷயம் இருக்கும். அதை நீங்க கவனத்தை செலுத்தி அதை கண்டுபிடிச்சு அதை நல்லா நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து இன்கமும் வரும், மக்களுக்கான தேவைகளுமே அந்த ஒரு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து இருக்கும். இப்போ டாக்டர் ஆகுறது ஒருத்தவங்களோட பிடிச்சிருக்கு, அந்த பிடிச்ச விஷயம்னா அவங்க நல்லா மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அதுக்கு சம்பளமும் கிடைக்கும், அது மக்களுக்கும் தேவைப்படும். அது மாதிரி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை நீங்க நல்லா பண்ணி ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you madam. Ezhil madam அருமையான எழில் பொங்கும் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம தளத்துக்கு புதியதாக இருந்தாலும்